GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விவாகரத்து அப்படிங்கிற வார்த்தை இப்போ அடிக்கடி தமிழ் திரைத்துறையில பயன்படுத்தப்படுறதுனே சொல்லலாம். முதல்ல தனுஷ் ஐஸ்வர்யாவா இருக்கட்டும், அப்புறம் ஜிவி சைந்தவியா இருக்கட்டும், அண்ட் அவங்கள தொடர்ந்து இப்போ வந்து ஜெயம் ரவி அவருடைய மனைவி ஆர்த்தி, அவங்க இரண்டு பேருடைய விவாகரத்தை பற்றி நிறைய பேர் பேசிட்டாங்க, விவாதிச்சிட்டாங்க, தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் ஆர்த்தி தரப்புல இருந்து இந்த விவாகரத்தை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, அதாவது ஜெயம் ரவி எடுத்த முடிவு, இதற்கு நாங்கள் பேசி குடும்ப ரீதியாக என்ன பண்ணணுமோ அதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோன்ட்டு ஆர்த்தி தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது அவங்களுடைய பர்சனல் லைஃப். ஸோ அதை பற்றி பேசுறதுக்கான எந்த உரிமையும் யாருக்கும் கிடையாது. பட் அந்த வகையில் ஜெயம் ரவியுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அண்ட் அவருடைய காஸ்டியூமர்னே கூட சொல்லலாம், டார்த்தி ஜெய் அப்படிங்கிறவங்க வந்து இப்போ ஜெயம் ரவி ஆர்த்தி பற்றின அந்த விவாகரத்து பற்றி ஒரு புதிய தகவலை சொல்லியிருக்காங்கன்னே சொல்லலாம். டார்த்தி ஜெய் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயம் ரவி நடித்த போகன் திரைப்படத்தில் ஜெயம் ரவியோட காஸ்டியூம் டிசைனரா டார்த்தி ஜெய் இருந்திருக்காங்க. திருட்டு பயலே 2, இரவுக்கு ஆயிரம் கண்கள், இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் அவங்க காஸ்டியூம் டிசைனராக இருந்திருக்காங்க. இப்போ அவங்க ரீசெண்டாக ஒரு யூடியூப் சேனலில் இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுமே ஒரு சிங்கிள் மதர் தான், அவங்களுக்கும் விவாகரத்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த வகையில் விவாகரத்திற்கு காரணம் வந்து பெண்கள் வந்து இப்போ வந்துட்டு வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான். முன்னாடியெல்லாம் வந்து ஆண்கள் என்னதான் கொடுமைப்படுத்தினாலும் எவ்வளோ அடித்தாலும் பெண்கள் வீட்டிலே இருப்பாங்க, ஆண்களை விட்டு போக மாட்டாங்க, தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கிட்டு அவங்க வீட்டிலேயே இருப்பாங்க. பட் இப்போ பெண்கள் அப்படி கிடையாது, இண்டிபெண்ட்டாக இருக்கிறாங்க, ஃபினான்ஷியலாக டிபெண்டாக இருக்க விரும்பலை. அண்ட் அவங்க எல்லாருமே வேலைக்கு போகிறதுனால அண்ட் அவங்களோட லைஃப் அவங்களால லீட் பண்ண முடியும். பார்ட்னர் இல்லைன்னா கூட யாரா வேணாலுமே அவங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய அந்த திறமையும் உழைப்பும் இப்போ பெண்கள் கிட்ட இருக்கு. ஸோ மேபி இப்போ நடக்கிற விவாகரத்துகளுக்கு இதுவும் ஒரு காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜெயம் ரவி ஆர்த்தி அவருடைய விவாகரத்திற்கு என்ன காரணம்னு அந்த கேள்வி எழுப்பப்பட்டப்போ அவங்க வந்து அது அவங்களுடைய பர்சனல், அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அதில் நான் பேசுவதற்கு எதுவுமே கிடையாது. But professional wise Jayam Ravi வந்து ஒரு ஜென்டில்மேன், எல்லாரோடைய அன்பாகவும் பாசமாகவும் பழகுவார், அவ்வளோ மரியாதை கொடுப்பார் யாராக இருந்தாலும். இவங்க ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட், இவங்க சீனியர் ஆர்டிஸ்ட், அந்த மாதிரியெல்லாம் அவர் பார்க்கக்கூடிய ஆள் கிடையாது. குறிப்பாக போகனில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஸோ எனக்கு அவரை பற்றி நல்லாவே தெரியும் அப்படின்னு டார்த்தி ஜெய் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. அண்ட் எல்லாருமே ஜெயம் ரவி பற்றி சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ரொம்ப ஜென்டில்மேன், எல்லாரோடையும் அன்பாக பழகுவார், அண்ட் நிறைய ஒர்க்குக்காக மெனக்கெடுவார். பாடியை பில்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அதை சடனாக குறைக்கிறதா இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்து ஏதாவது புது புது கேரக்டர்ஸ் வரக்கூடிய ரோல்ஸை வந்து செலக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இது மாதிரி ஜெயம் ரவி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவருடைய கெரியரில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தார்.
அப்படின்ற மாதிரியான பேச்சுக்களும் வருது. பட் உண்மை ரீசன் என்ன அப்படின்றது அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போற செலிபிரிட்டிஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரன்வீர் சிங் அண்ட் தீபிகா படுகோன். நான் நம்ம வீடியோலேயே சொல்லியிருந்தேன் தீபிகா படுகோனுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய குழந்தையை பார்க்க இப்போ அடுத்தடுத்து வந்து செலிபிரிட்டிஸ் வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. HN Reliance மருத்துவமனை, மும்பையில் இருக்கக்கூடிய இந்த மருத்துவமனையில தான் தீபிகாவும் அவருடைய குழந்தையும் இருக்கு. அண்ட் அவங்கள பார்க்க அடுத்தடுத்து நிறைய செலிபிரிட்டிஸ் வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ஃபோன் மூலமாக நிறைய பேர் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. பிரியங்கா சோப்ரா, கட்ரீனா கைஃப், கரீனா கபூர், அனில் கபூர், அர்ஜுன் கபூர், ரித்திக் ரோஷன், ஷாருக் கான், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து தீபிகாவுக்கும் ரன்வீருக்கும் அவங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானி அவருடைய குடும்பத்தோட, அதாவது அவரும் அவருடைய மனைவியும் நேராக ஹாஸ்பிட்டலுக்கே போய் தீபிகாவையும் அவங்களுடைய குட்டி தேவதையும் பார்த்து ஆசீர்வாதம் பண்ண அந்த வீடியோ வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அண்ட் முகேஷ் அம்பானி ஹாஸ்பிட்டலுக்கு வர்றது அண்ட் அவ்வளோ பாதுகாப்பு ஏற்பாடுகள் அங்கே செய்யப்பட்டிருந்தது. அண்ட் அவர் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிட்டு அங்கே ஒரு கிட்டத்தட்ட half an hour time spend பண்ணி மறுபடியும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளில வந்து காரில் ஏறி போகிற இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் மட்டும்தான் இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. உள்ளே என்ன நடந்தது அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் என்னதான் இருந்தாலும் தீபிகா அண்ட் ரன்வீருக்கு வந்து எப்போ குழந்தை பிறக்கணும் அப்படின்னு அவங்களோட ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. தீபிகா is pregnant அப்படின்ற அந்த செய்தி வந்ததுலேருந்தே நிறைய பேர் அவங்களுக்கு வாழ்த்துக்களும் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு பேன் இந்தியா க்ரஷ் வந்து தீபிகா படுகோன், அதே மாதிரி ரன்வீர் சிங்கும் ஒரு ஹாட்டான ஹீரோனே சொல்லலாம் பாலிவுட்ல. பிடிக்காதவங்க அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க இந்த கப்பில். அவ்வளோ க்யூட்டான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கப்புலாக தான் அவங்க வந்து இப்போ இருக்காங்க பாலிவுட்ல. ஸோ அந்த வகையில் அவங்களுக்கு இந்த அழகான பெண் குழந்தை பிறந்ததற்கு முகேஷ் அம்பானியும் அவருடைய மனைவியும் நேராக சேர்ந்து வாழ்த்து தெரிவித்து குழந்தைக்கு ஆசீர்வாதமும் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த தளபதின்னு சொல்லக்கூடிய சிவகார்த்திகேயன் பற்றி தான். என்னடா இவ அடுத்த தளபதிங்கிறாளே அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிறீங்களா? ஆமா, கோட் படத்துல விஜயே சொல்லியிருப்பாரு, இந்த என்னோட துப்பாக்கி எண்ணி வச்சுக்கோ அப்படின்னு. அதுக்கு சிவகார்த்திகேயனும் வந்து இதுக்கப்புறம் நீங்க வேற இடத்துக்கு போறீங்க, உங்களோட இடத்த நான் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயனும் அந்த டைலாக்லாம் பேசியிருப்பாரு. அண்ட் அதை வச்சு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அடுத்த சிவகார்த்திகேயன், அடுத்த விஜய் தான் வந்து சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் யாரோட இடத்தையும் யாராலையுமே நிரப்ப முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அடுத்த எம்ஜிஆர் நான் தான், அடுத்த சிவாஜி நான் தான் அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா சிவாஜினா அவர் ஒருத்தர் தான், எம்ஜிஆர்னா அவர் ஒருத்தர் தான். அந்த மாதிரி விஜய்னா அவர் மட்டுமா தான் இருக்க முடியும். விஜயை தாண்டி வேணா எஸ்கே வந்து படங்கள் நடிச்சு அவரை மாதிரி ஒரு ஃபேன் பேஸை கிரியேட் பண்ணலாம். அது எஸ்கேவோட உழைப்புக்கும் அவரோட முயற்சிக்கும் கிடைக்கிற ஒரு பரிசாக தான் இருக்கும். இந்த ஒரு விஷயத்த சொல்லி இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் எஸ்கே பற்றி வெளில வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய amaran திரைப்படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அக்டோபர் 31ஆம் தேதி amaran ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஆனால் வந்து அதே நாளில் அஜித்தோட விடாமுயற்சி படமும் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா இரண்டு படத்தோட போஸ்ட் ஒர்க்கு தான் இப்போ போயிட்டு இருக்கு. அண்ட் குறிப்பாக சொல்லணும்னா amaran திரைப்படத்தில் அந்த dubbing ஒர்க் அப்போ நரம்பு புடைக்க சிவகார்த்திகேயன் வந்து அந்த டயலாக் எல்லாம் பேசின அந்த வீடியோவை வந்து இப்போ அந்த படத்தோட இயக்குனர் ராஜகுமார் பெரியசாமி வந்துட்டு அவருடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்காரு. அண்ட் அதில் வந்து சிவகார்த்திகேயனோட ஹார்ட் ஒர்க் வந்து என்னை பிரமிக்க வச்சிருக்கு அப்படின்னு கேப்ஷன்லாம் கொடுத்து அண்ட் அந்த வீடியோ வந்துட்டு பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்கு. அண்ட் அடுத்த சிவகார்த்திகேயன் படம் அமரனுக்காக அவருடைய ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் முன்னாடியே நிறையா சினிமா 360லையும் என்னோட கோ ஆங்கர் ஒருத்தர் சொல்லியிருப்பார். அண்ட் நாங்களுமே நிறையா வீடியோஸில் வந்து சொல்கிறது என்னன்னா, இந்த செகண்ட் ஹாஃப் ஆஃப் the இயரில் வந்து நிறைய பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள் வெளியாக இருக்கு, காத்திருக்கு. கோட்லேருந்து ஆரம்பிச்சு இப்போ அடுத்தடுத்து எல்லாமே பெரிய பட்ஜெட் ஃபிலிம்ஸ் தான். இல்லை தங்கலான்லேருந்து இந்தியன் 2லேருந்தே அதை ஆரம்பிச்சிடுச்சு. பட் அந்த அளவுக்கு இந்தியன் 2ல ஒரு ரீச் இல்லை அப்படின்னாலும் தங்கலானும் குறிப்பிடத்தக்க வெற்றி, கோட் ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. அண்ட் அடுத்தடுத்து இப்போ நிறைய பெரிய பெரிய ஹீரோஸோட படங்கள் வந்து ரிலீஸுக்கு காத்திருக்கு. கங்குவா, விடாமுயற்சி, vettaiyan, இந்த மாதிரி நிறைய படங்கள். ஸோ இதெல்லாமே ஈகராக வந்து பார்க்கறதுக்கு தமிழ் ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அந்த வகையில் amaran அக்டோபர் 31ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. vettaiyan படத்தோடைய ஒரு பாடலை வந்து நம்ம இப்போ எல்லாருமே பார்த்து ரசித்து சந்தோஷமாக கேட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த பாடலை பற்றின ஒரு அப்டேட் தான் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாடலை எழுதின அந்த பாடலாசிரியர் வந்து அந்த இடத்துல ஒரு லைனை வந்து ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாராம். நிரந்தர சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த லைனை எதுலையோ ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது ரஜினி சார் சொன்னாராம், நிரந்தர சூப்பர் ஸ்டார் அப்படின்ற வேர்டை வேண்டாம், இதே மாதிரி ஹுக்கும் பாடல்ல கூட நிரந்தர சூப்பர் ஸ்டார் நான் தான் அப்படின்னு ஏதோ ஒரு லைன் ஆட் பண்ற மாதிரி வரும்போது ஹுக்கும் பாடல்ல கூட நிரந்தர சூப்பர் ஸ்டார்டா அப்படின்னு ஏதோ ஒரு லைன் ஆட் ஆகுற மாதிரி வந்துச்சாம். பட் அதை வந்து ரஜினி சார் வேண்டாம், நிரந்தர சூப்பர் ஸ்டார்னு யாருமே கிடையாது, காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே இருக்கும் அப்படின்னு ஹுக்கும்லையும் அதை போடாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வேட்டையன்லையும் இந்த முதல் பாடல் ரிலீஸ் ஆகும்போது அந்த பாடல்லையுமே நிரந்தர சூப்பர் ஸ்டார்டா அப்படின்னு அந்த வார்த்தை வரக்கூடாதுன்னு ரஜினி சார் சொல்லியிருக்கிறதா ஒரு இன்ஃபர்மேஷன் வெளியில வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த பாடலாசிரியரே பேசியிருக்காரு. அவர் என்ன சொன்னார்னா, சூப்பர் ஸ்டார் வந்து எப்பயுமே சூப்பர் ஸ்டார் தாங்க, நான் இந்த லைனை ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது இல்லை இல்லை இந்த மாதிரியெல்லாம் லைன் வேண்டாம், இந்த மாதிரியெல்லாம் புகழ்ச்சி எனக்கு வேண்டாம், சூப்பர் ஸ்டாருன்ற பட்டம் மாறிக்கிட்டே இருக்கும், இப்போ என்கிட்ட இருக்கும், நாளைக்கு இன்னொருத்தர்கிட்ட போகும், ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நிரந்தர சூப்பர் ஸ்டார்னு யாருமே சினிமாவில் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த ரஜினி சார் சொன்னதா பாடலாசிரியர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. வைகை புயல் வடிவேல் அவர்களுடைய பிறந்தநாள் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நிறைவடைஞ்சிருக்கு. அவருடைய புது படமான மாரீசன் திரைப்பட குழு வந்து அவருக்கு ஒரு போஸ்டரை ரிலீஸ் பண்ணி அவருக்கு பர்த்டே விஷ் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்து வடிவேல் சார் நடிச்சிட்டு இருக்க படம் தான் மாரீசன். அண்ட் இந்த படத்துலேயும் அவர் வந்து ஃபகத் ஃபாசிலோட இணைந்து நடிச்சிட்டு இருக்காரு. அண்ட் இந்த படத்தை வந்து சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண சதீஷ் சங்கர் இயக்கத்துல யுவன் சங்கர் ராஜா மியூசிக்ல இந்த படம் வெளியாக இருக்கு. ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்த அப்டேட்டாக இருந்தாலும் மாரீசன் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் போஸ்டரை ரிலீஸ் பண்ணி வடிவேல் சாருக்கு ஹாப்பி பர்த்டே வடிவேலுன்னு போட்டு அந்த போஸ்டரில் அவருடைய கெட்டப்பையும் ஆட் பண்ணி மாரீசன் படக்குழு வந்து அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம சார்பாகவும் வடிவேல் சாருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இன்னைக்கு வீடியோவில் நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பற்றி பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறேன்.